வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவில் காணப்பட்டது. அதோட பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கு அதிகமாக உயர்ந்து புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்ச்சியாக பெற்றுட்டு வேலையில் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. இரண்டே நாட்களில் வந்து நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் சரிவா எப்பயாவது மாறுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பதாக காணப்பட்டது. இருபத்தி ஏழு ரூபாய் விலை ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமாக ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாக காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. இரநூத்தி பதினாறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. பத்து கிராம் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. இரநூத்தி எழுபது ரூபாய் விலை ஏற்றத்தோட தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபதாகும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரமாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறாக காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் நூறு கிராமுக்கு இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் உயர்ந்து காணப்படுது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக மூன்றாயிரத்துல நான்காயிரம் வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்க வேலையில் தங்கத்தோட விலை எப்பவுமே ஏற்றம் சரிவாக தாங்க இருக்கும். அதே வேலையில் நம்மளுக்கு அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. இருபத்தி ஐந்து ரூபாய் மேலும் ஏற்றத்தோட எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு இரநூறு ரூபாய் விலை இருந்து எழுபதாயிரங்கிற பேரியர் உடைச்சிட்டு எழுபதாயிரத்து நூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. இரநூத்தி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறாம். நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து ஐநூறாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரமாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நீங்கள் குறைவான விலையில் தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. பதினஞ்சு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்து இரநூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை ஏற்றத்தோட ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்பதாகும். பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. நூற்றி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறாக காணப்படுற விலை. நூறு கிராம் ஏழு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழு லட்சத்து இருபத்தி ஆறாயிரமாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து மூன்றாயிரம் வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்கவில்லை.
தங்கத்தின் விலையானது ஒரு தடவை ஆயிரத்தி எட்நூறு டாலரிலிருந்து ஆயிரத்தி நூறு டாலராக குறைந்தது. அதாவது எழுநூறு டாலர் ஒரே நேரத்தில் குறைந்தது. ஆனால் அந்த சமயத்தில் நமது ரூபாயின் மதிப்பு சரிந்ததால் இந்தியாவில் தங்கம் விலை பெரிய அளவில் சரிந்தது போல் நமக்கு தெரியவில்லை. ஏனால் ரூபாயின் மதிப்பு சரியும் போது நமக்கு இது போன்ற மாற்றங்கள் கூட தெரியாத அளவுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது.